இன்னைக்கு தேவ ஊழியர்களின் கட்டாயமாக்கப்பட்ட ஜீவிதம். இன்னைக்கு பிரசங்கத்தினுடைய தலைப்பு தேவ ஊழியர்களின் கட்டாயமாக்கப்பட்ட ஜீவிதம். பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன செய்யப்பட்டிருக்கு? கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி போனால் உங்களுக்கு என்ன கிடைக்காது? பாஸ்போர்ட்டே கிடைக்காது. லைசன்ஸ் எடுக்கணும்னா சில ரூல்ஸ் இருக்குது. இப்போ ஆதார் கார்டு வச்சுலாம் லைசன்ஸ் என்ன செய்யறதில்ல, கொடுக்கறது இல்லை. ஆதார் கார்டு காமனான ஒரு ஐடியா மாறிடுச்சு. முக்கிய ஐடியா எதை எதிர்பார்க்குறாங்க? உங்களுடைய நேம், உங்களுடைய தகப்பனுடைய நேம் ஒரே இடத்துல கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு சில காரியம் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. பட்டா எடுக்கிறதுக்கு சில காரியம் என்ன செய்யப்பட்டிருக்கு? கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சில அரசாங்கங்களும் சரி, கல்யாண வயசும் கூட சில விஷயத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கு? கட்டாயம். ஆனால் ஊழியத்தில் இது கட்டாயம் சொல்கிறதுக்கு ஏதாவது யாராவது நியமிச்சிருக்காங்களா? ஊழியம் பெந்தெகோஸ்தே வட்டாரத்தில் ஊழியம் செய்வதற்கு இது கட்டாயம் சொல்லி யாரும் எதையும் இன்னும் என்ன செய்யலை, நிர்ணயம் பண்ணலை. தண்டல் எடுத்தவெல்லாம் என்ன செய்யலாம்? தடி எடுத்தவெல்லாம் என்ன செய்யலாம்? தண்டல்காரன் ஆயிடலாம். பாஸ்டர் இப்போ கடைசியான ஒரு ஜப குறிப்பு பண்ணாங்க. பெரிய பொட்டு வச்சு விகாரமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லா வசனமும் தெரியுது. அந்த அம்மா விட்ட என்னை விட நல்லா என்ன செய்வாங்க? பிரசங்கம் பண்ணுவாங்க. அல்லேலூயா. வைகோவை விட்டால் என்னை விட சூப்பராக பிரசங்கம் பண்ணுவார். ஏன்னா ஒரு தெய்வமே இல்லை என்று சொல்லுகிற ஒரு மனிதனை பார்த்தேன், அவன்கிட்ட பேசினேன். அந்த மனுஷன் எனக்கு சிந்தைக்கு வராத வசனத்தெல்லாம் வாயில சொல்கிறான். ஆனால் தேவனே இல்லை என்று சொல்லுகிற ஒரு மனிதன் என்னை விட நல்லாவே வசனங்களை ஆதாரமாக பேசக்கூடியவனாக இருக்கிறான். இயேசுதான் ஒரு தூதன் தான் என்று சொல்லுகிற முஸ்லீம் ஒரு கூட்டம் இருக்கு. அவங்க கேட்குறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வசனம் நிறைய பேருக்கு தெரியும், பிரசங்கம் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அவங்க எல்லாமே ஊழியம் செய்கிறாங்க, ஊழியக்காரராக அங்கீகரிக்கப்பட்டிருக்கான்னு சொன்னால் இன்னைக்கு எல்லாரும் அங்கீகரிக்கிறாங்க. ஒரு பிசாசு ஓட்டிட்டான்னா அவன் பெரிய ஊழியக்காரன். ஒரு நல்ல பிரசங்கம் பண்ணிட்டான் நல்ல ஊழியக்காரன். அவங்க அப்பா ஊழியக்காரன், பையன் பொறுக்கியா இருந்தால் கூட அப்பாவை வச்சு பையன் ஊழியக்காரன் ஆயிட்டான்.
அப்போ ஊழியத்துக்கு இது கட்டாயம்ன்ற ஒரு ரூல்ஸு பெந்தெகோஸ்தே ஊழிய வட்டாரத்தில் கிடையவே கிடையாது. பெரிய ஏஜி ஸ்தாபனம் இருக்கு. அங்கே கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே பைபிள் காலேஜ் படிக்கலாம், இங்கே பைபிள் காலேஜ் படிக்கலாம். இல்லைன்னா மாதத்துக்கோ என்னவோ வாரத்துக்கோ என்னவோ ஒரு நாள் பைபிள் ஸ்கூல் போய் சேர்ந்துட்டு ஒரு பைபிள் கிளாஸுக்கு போயிட்டு வந்துட்டா நீங்கள் வருங்காலத்தில் என்னவோ மாறிடுவீங்க. ஏஜி பைபிள் காலேஜில் இவர் மாதத்துக்கு ஒரு நாள் வந்தார், 12 கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கிறாரு, அதனால் ஏஜி ஸ்தாபனம் இவரை அங்கீகரிக்குது. இப்படியெல்லாம் காரியங்கள் இருந்தாலும் தேவ ஊழியர்களுக்கு கட்டாயமாக்கப்பட்ட ஜீவிதத்தை உறுதிப்படுத்தி சொல்றதுக்கு ஆளு கிடையாது. தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு கட்டாயமாக்கப்பட்ட ஜீவிதத்தை சொல்வதற்கு பயலாசே கிடையாது. பயலாஸ் இல்லாத ஒரு மினிஸ்ட்ரின்னா அது பெந்தெகோஸ்தே மினிஸ்ட்ரி தான். எத்தனை பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? எத்தனை பேர் அதை அங்கீகரிக்கிறீங்க? எதிர்ப்பு தெரிவிக்கிறாரா இருக்கிறீங்களா? சரி, ரோட்டுக்கு வெளியே போய் எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க, சர்ச்சுக்கு இங்கேயே எதிர்ப்பு தெரிவிச்சா அதுக்கும் நான் விளக்கம் கொடுப்பேன். பயலாஸ் இல்லாத ஒரு மினிஸ்ட்ரி. ட்ரஸ்ட்டுக்கு பயலாஸ் இருக்கு, ஸ்தாபனத்துக்கு பயலாஸ் இருக்கு, மினிஸ்ட்ரிக்கு பயலாஸ் இருக்காயா? ஊழியக்காரன் உருவாக்குறதுக்கு பயலாஸ் இருக்கா? அவன் கேட்டா சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாஸ், அப்படியே போனாரு, படகுல உட்கார்ந்தாரு, யார் படகுனாரு, பேதுரு படகுனாரு, அவன் படகு கொடுத்ததுனால ஊழியத்துக்கு அழைச்சிட்டாரு, அதனால நாங்கள் இந்த வீட்டுக்கு அடிக்கடி போனோம், சோறு தண்ணியெல்லாம் தந்தாங்க, அதனால அவங்கள ஒரு ஆளை ஊழியக்காரனா நாங்கள் அழைச்சிட்டு வந்துட்டோம். ஒரு ஊழியக்காரனா உருவாக்கப்படுறதுக்கு பயலாசே கிடையாது. சாட்சி நிறையா இருக்கும். மரியாள்கிட்ட கர்த்தர் 7 பிசாசு ஓட்டுனாரு, அதனாலதான் அந்த அம்மா இயேசு செத்த பிறகும் கல்லறை தோட்டம் வரைக்கும் போய் சரீரத்தை தூக்கிட்டு வர்றது. இது பயலாஸ் கிடையாது. இயேசுவோடு கூட நிறைய பெண்கள் ஊழியத்தில் என்ன செஞ்சாங்க? கூடவே பணத்தினாலும் பொருளினால் ஊழியம் செஞ்சாங்க. அதே மாதிரி நாங்களும் ஊழியக்காரா, இதெல்லாம் பயலாஸ் கிடையாது. மினிஸ்ட்ரி பண்றதுக்கு பயலாஸ் இல்லாத ஒரே ஒரு மினிஸ்ட்ரி எதுன்னா இந்த தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்தில் இருக்கிற பெந்தெகோஸ்தே ஊழியம் மாத்திரம்தான் பயலாஸ் இல்லாத, அஸ்திபாரம் இல்லாத ஒரு மினிஸ்ட்ரி. சிஐசியில் அப்படி பண்ண முடியாது. அவன் பொறுக்கியா இருந்தா கூட அவன் போய் ஐயருக்கு 4 வருஷம் 6 வருஷம் படிச்சு அவன் கையெழுத்து போட்டு லீகலா அவன் ட்ரெஸ்ஸை உடுத்தி அவன் ஐயரா மாறணும். அவன் குடிகாரனா இருப்பான், பொறுக்கியா இருப்பான், 2 முன்னாடி, அதெல்லாம் அடுத்த விஷயம். ஒருத்தன் ஊழியத்துக்கு வரணும்னா சிஎஸ்சியில் ஒரு பயலாஸ் இருக்கு. ஆர்சியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 10, அவன் 10 படிக்கும் போதே கொண்டு போய் என்ன செஞ்சிடணும், ஆர்சி ஃபாதர் கையில கொடுத்துடணும். அவங்க 14 வருஷம் ட்ரைனிங் கொடுத்து 14 வருஷம் கழிச்சு தான் இவனை ஐயர் என்ற இந்த ஃபாதர் என்ற ஒரு முகத்தையே ஜனங்களுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, காட்ட வைப்பாங்க. அதுக்கு ஒரு பயலாஸ் இருக்கு. வெண்டி காலத்துல அப்படி இல்லை. நைட்டு நல்ல விசுவாசி படுத்திருக்கான், திடீர்னு ஒரு மந்தையை மயக்கிற மாதிரி சொப்பனம் பார்த்துட்டா காலையிலேயே வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கொட்டாரம் போட்டு ஒரு 4 விசுவாசி வச்சு கொட்டடிச்சிருந்தான். I am a pastor, reverend, doctor. என்னையா எப்படியா ஊழியத்துக்கு வந்த? நேற்று தூங்கிக்கிட்டே இருந்தேன் பாஸ்டர், அப்படியே ஒரு மந்தையை மேய்க்கிற மாதிரி தரிசனம் பார்த்தேன். இந்த தரிசனம்னு பேசுறவனெல்லாம் வெட்டி சாவடிக்கணும். தரிசனம் பார்த்து ஊழியத்துக்கு வாங்கன்னு சொல்றதெல்லாம் பைபிள் சப்ஜெக்ட் கிடையாது. தரிசனம் பார்த்து அர்ப்பணிக்கணும்னு சொல்றதெல்லாம் பைபிள் சப்ஜெக்ட் கிடையாது. இதெல்லாம் இந்த கிறுக்கு கடைசி காலம் கடைசி காலம் சொல்ற கிறுக்கு மனிதர்கள் செய்கிற அட்டூழியம். தரிசனம் பார்த்தேன் பாஸ்டர், அதனால காலையில திங்கக்கிழமை தரிசனம் பார்த்தேன், செவ்வாய்க்கிழமை நானும் மனைவி முடிவெடுத்தோம், புதன்கிழமை ஓலை வர சொன்னோம், வெள்ளிக்கிழமை ஓலை மேய்ஞ்சாங்க, சனிக்கிழமை தர போட்டோம், ஞாயிற்றுக்கிழமை நானும் என் மனைவி 2 பிள்ளைகள் ஆராதனை நடத்திட்டோம். தோத்துறோம். ஐயா, நீ ஊழியம் செய்வதற்கு கட்டாயமாக்கப்பட்ட வேதாந்தத்துல சில பைலாஸ் இருக்கு, அது உனக்கு தெரியுமா? தரிசனம் கிடைச்ச பிறகு வேற என்ன? தரிசனம் கிடைச்ச பிறகு வேற என்னையா? எனக்கு ரொம்ப ஆத்ம தாகமா இருக்கு பாஸ்டர், அதுவே எனக்கு ஊழியத்துக்கு வர்றதற்கு இன்னைக்கு என்ன ஊந்து தள்ளிட்டு. தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு கட்டாயமாக்கப்பட்ட ஜீவிதத்தை வேதாகமத்திலிருந்து எடுத்து சொல்லுவதற்கு இன்னைக்கு மனிதர்களுக்குள்ளே தலைவர்களுக்குள்ளே தகுதியும் இல்லை, அந்த ஞானமும் இல்லை, அந்த அறிவும் இல்லை. ஆமென்.